இல்ல, மிகவும் அசாதாரணமாக. ஹல்லேலூயா. தேவனுடைய வல்லமை உன் வாழ்க்கையில ஒரு சாதாரணமான சூழ்நிலையை தேவன் அற்புதமான சூழ்நிலையாய் மாற்றுகிறார். யாரெல்லாம் விசுவாசிக்கிறீங்க? ஆண்டவரே உம்மாலே கூடும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Thank you Lord. ஆதி காலத்திலிருந்து தேவன் மாறாவை மதுரமாய் மாற்றுகிற தேவன். ஹல்லேலூயா. கசப்பான சம்பவங்கள் இந்த வருஷத்துல உங்களுக்கு நடந்திருந்தால், ஹல்லேலூயா, நீங்கள் புதிய வருடத்திற்குள் போகிறதற்கு உள்ளே அவைகள் மதுரமாய் மதுரமாய் மதுரமாய். ஹல்லேலூயா. உன்னுடைய வாழ்க்கையில கோணலானவைகள் நேராக்கப்படுகிறது. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பள்ளங்கள் நிரம்புகிறது. தடையாயிருக்கிற மேடுகள் சமமாகிறது. தேவனுடைய வார்த்தை உன் வாழ்க்கையில கிரியை செய்கிறது. ஹல்லேலூயா. எனக்கு அவர் போதும். சொல்லுங்க, அவர் எனக்கு போதும். என் காரியங்களை நடத்துகிறவர் எனக்கு முன் செல்லுகிறார். தேவனாய கர்த்தர் எனக்கு முன் செல்லுகிறார். ஹல்லேலூயா. அவராலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. சத்தத்தோட ஆண்டவரே உம்மாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. என் பிள்ளைகளுக்கு நீ சொன்னதை செய்வீர். ஹல்லேலூயா. இன்றைக்கு இப்பொழுது எனக்குள்ள ஒரு தீர்க்க தரிசனமான ஒரு வார்த்தை வருகிறது. ஹல்லேலூயா. யாரெல்லாம் உங்க பிள்ளைகளுக்காக ஒரு வேதனையோடு இருக்கிறீர்களோ, ஆண்டவர் சொல்கிறாரு, உங்கள் பிள்ளைகள் மகிழ்ந்து களி கூறும்படியான காரியங்களை கர்த்தராகிய ஆண்டவர் இயேசு அவர் செய்கிறார். ஹல்லேலூயா. உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரியதா இருக்கும், பெரியதா இருக்கும். ஹல்லேலூயா. உன் பிள்ளைகளுடைய வாழ்வை நீ காண்பாய் என்ற கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்குள்ளே அனுப்பப்படுகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Thank you Jesus. நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே, நன்றி சொல்லுகிறோம். ஒருவேளை இல்லை, என் பிள்ளைகள் பரவாயில்லை, என் பிள்ளைகள் நல்லா தான் இருக்கிறாங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, இல்லை இல்லை இல்லை, நீ நினைக்கிற விதமா இல்லை. உன் பிள்ளைகளை இன்னும் நான் ஒரு பளிங்கு கற்களை போல, ரத்தன கற்களை போல, ஹல்லேலூயா, சித்திரம் தீர்க்கப்பட்ட கற்களை போல நான் அதை மாற்றுகிறேன், பிரகாசம் உள்ளதாய் மாற்றுகிறேன் என்று கர்த்தருடைய வார்த்தை. எஸ் ஜீசஸ். இனி உன் பிள்ளைகளுக்குள்ளே ஒரு மேன்மையானவைகளை நீ பார்க்க போகிறாய். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தம்முடைய சொந்த இரத்தத்தினாலே மீட்டு கொண்ட இந்த திருச்சபை உலகத்துல ஒரு ஒளியாய், சாட்சியுள்ள திருச்சபையாய் கர்த்தர் நிறுத்த போகிறார். ஹல்லேலூயா.
ஹalleluya. நீ சாதாரணமா இனிமே இருக்க போகிறது இல்லை. ஹalleluya. நீ எத்தனையோ பேருக்கு கசப்பா இதுவரைக்கும் இருந்திருக்கலாம், இனி உன்னிடத்தில் கசப்பு இல்லை. ஹalleluya. உன் வாழ்க்கையை பரிசுத்த ஆவியானவர் கசப்புகளை நீக்குகிறவர். உனக்கு நேரிடுகிற கசப்பை மட்டும் அல்ல, நீயே கசப்பா இருந்தாலும் உன் வாழ்க்கையை அவர் மதுரமாய் மதுரமாய் உன் உள்ளத்தை ஒரு மதுரமாய் மாற்றுகிற தேவனுடைய ஆவியானவர் நம்மத்திலே அசைவாடி கொண்டிருக்கிறார். Thank you Jesus. Thank you Jesus. Thank you Jesus. உன் எல்லைகள் எல்லாம் தேவன் சமாதானம் உள்ளவைகளாய். ஹalleluya. உன்னுடைய எல்லைகள், உன்னுடைய குடும்ப எல்லைகள், உன்னுடைய வியாபாரத்தின் எல்லைகள், உன்னுடைய திட்டங்களின் எல்லைகளுக்குள்ள தேவன் ஒரு சமாதானத்தை கட்டளையிடுகிறார். ஹalleluya. கைகளை தட்டி எஸ் லார்ட், ஆமென் ஆண்டவரே, ஆமென் ஆண்டவரே. ஹalleluya. இந்த 2024 ஒரு சம்பூரணத்தினால, ஒரு சம்பூரணத்தினால, பரிபூரணத்தினால சகலமும் நிறைவேற்றப்பட்டு 2025க்குள்ள நீங்கள் போகும்போது ஒரு ஜெய துணியோட தான் நீங்கள் போக போகிறீர்கள். கர்த்தராகிய இயேசுவின் நாமத்துல உங்கள் காரியங்கள் ஜெயம் கொள்ளுகிறது, ஜெயம் கொள்ளுகிறது. நீங்கள் ஜெயித்திருக்கிறீர்கள். ஹalleluya. ஹalleluya.